ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்னோட ரெண்டு நாளோட ஈவினிங் ரொட்டீனை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கார்த்திகை மாதம் இல்லையா, அதனால இந்த மாதம் ஃபுல்லாகவே நான் வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சிட்ருக்கேன். எனக்கு பெருசாக கோலம் போட வராது, அதனால அதுக்கேற்ற மாதிரி அச்சு ஸ்டென்சில்ஸ் இதெல்லாம் வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணி தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக அந்த பென் மாதிரி இருக்கு இல்லையா, கையில் வச்சு கோலம் போடுற மாதிரி, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் அதில் எனக்கு ப்ராப்பரான ஃபினிஷிங்கும் வரமாட்டேங்குது. பட் ஸ்டில் அப்பப்போ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயத்த புதுசு புதுசாக நம்ம கற்றுக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளும் ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். அண்டு ஒரு நல்ல ஃபீலும் கிடைக்கும் நாமளே அதை பண்ணி முடிக்கும்போது. ஆரம்பத்தில் எல்லாமே பெஸ்ட்டாக வந்துடாது, ஆனால் கண்டிப்பாக போக போக நம்ம பெட்டர் ஆகிட்டே வருவோம். இந்த கார்த்திகை மாசத்துல அப்பப்போ முடியிறப்பெல்லாம் கோலம் போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் மார்கழி மாதம் ஃபுல்லாக சூப்பராக கோலம் போட ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆசை. அண்ட் இந்த வருஷமாவது அட்லீஸ்ட் கோலம் போடுறத கற்றுக்கணும். இவ்வளோ நாளாக அதை கற்றுக்கணும்னு தோணவே இல்லை, பட் இப்போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. So December month mini vlog ஃபுல்லாக பயங்கரமாக கோலங்களாக இருக்க போகுது. அதனால் மறக்காமல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரீசெண்டாக இந்த பேக் வைக்கிற கப்போர்டு செக் பண்ணப்போ மூணு லஞ்ச் பாக்ஸ் இருந்தது. எங்கள் வீட்டில் சாப்பாடு கொண்டு போகிறது புஜு மட்டும்தான். அவனுக்கு ஒரு பேக்கே போதும். எதுக்கோ ஓகே, துவைச்சா காய வச்சு அந்த மாதிரி ஏதாவது எமர்ஜென்சி யூசேஜுக்காக இன்னொன்று வச்சுக்கலாம். பட் மூணாவது தேவையில்லாமல் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம யாருக்காவது வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். அது நல்ல கண்டிஷனில் இருக்கும்போதே யூஸ் பண்ணாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாலும் அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். அதனால அது கொடுக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கு பாசிப்பருப்பு மாவு ஊற வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். காலையிலேயே ஊற வச்சிருந்தா இப்போ அரைச்சிருந்துருக்கலாம். பட் எனிவே லேட்டு தான். தூங்க போடுறப்ப அரைச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மணி வந்து ஒரு ஏழு இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு நான் இந்த எப்பவுமே இந்த படியில தான் மெஷர் பண்ணுவேன். காப்படி இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் மெஷர்மெண்ட் வரும் இதில். ஸோ ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி அண்ட் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சிருக்கேன். இதை இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் நான் ஒன்றா தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா ஓவர் நைட் எல்லாம் ஊற வைக்க போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு two hours to three hours தான் நான் ஊற வைக்க போகிறேன். இந்த கப்பில் மெஷர் பண்ணி ஊற வைக்கும் போது எனக்கு ஒரு ஒரு கிலோக்கு மேலவே கொஞ்சம் மாவு வரும். இது எனக்கு ஒரு தடவை இட்லி ஊற்றி ஒரு இன்னொரு தடவை தோசை ஊற்றுனா எங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மினி விலாகில் இந்த பாசிப்பருப்பு தோசை இட்லி ஊற்றிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அவங்களுக்காக தான் இந்த மெஷர்மெண்ட்டு. இது யூஸ்வலான எப்பவும் போல் இட்லி அரிசிக்கு பதிலாக ஒரு கப்பை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஜஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் மெத்தடை நீங்கள் எல்லா டைப் ஆஃப் மில்லட்ஸ்க்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இது நெக்ஸ்ட் டே ஈவினிங். புஜு ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்குது. அதுக்குள்ளே நான் ப்ரிப்பேர் பண்ணலான்னு யோசிச்சு வச்சுருந்த பர்கர் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ரொம்ப சர்ப்ரைஸாக அவனுக்கு இன்றைக்கி பர்கர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதை முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ ஹெல்த்தியாக மாடிஃபை பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் மாடிஃபை பண்ணி தான் நான் இன்றைக்கி பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதில் உருளைக்கிழங்குக்கு பதிலாக அந்த பேட்டிஸ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு சீசனில் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நான் இட்லி வேக வைக்கிற அந்த பாத்திரத்தில் தான் இந்த பேஸ்கெட்டை உள்ளே வச்சு அதில் சக்கரவள்ளி கிழங்கு வேக வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் நல்லா அதை அழுக்கு போக வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கிழங்கு வகைகள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நான் காய்கறி க்ளீன் பண்ணுறதுக்கு முக்கியமாக இஞ்சி உருளைக்கிழங்கு எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு தனியாக அதுக்குன்னு வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு தான் இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை அந்த ஸ்டீமர் வச்சு வேக வைக்க ட்ரை பண்ணேன். பட் ஸ்டீமரை க்ளோஸ் பண்ண முடியல. மேலே மூடி வச்சாலும் கேப் இருந்தது. ஸோ நல்லா வேகாதுங்கிறதுனால இன்னொரு பாத்திரம், இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு அந்த ஸ்டீமரை பவுலை உள்ளே வச்சுட்டு அதை வந்து வேக போட்டிருக்கேன். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லாவே வெந்துடும். நல்லா இது மசியிற அளவுக்கு வேகணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் எடுத்து பார்த்துட்டு வேணும்னா கூட அப்புறம் மறுபடியும் வச்சுக்கலாம். அது கூட வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். கார்னும் வந்து தனியாக வேக போட்டு எடுத்து வச்சுட்டேன். இதையும் மிக்ஸ் பண்ணி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பேட்டிஸ் எல்லாம். இதெல்லாம் வேகிற டைமில் பாத்திரம் இருக்கிறது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம போய் உட்காந்து ஏதாவது ரீல்ஸ் எல்லாம் பார்க்காம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கிச்சனில் இருக்கிறது அண்ட் சைட் பை சைடு அப்படியே க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நிறைய டைம் நமக்கு சேவ் ஆகும். வெஜிடபிள்ஸோடு சேர்த்து கொஞ்சம் க்ரம்பிள்டு பன்னீரையும் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட பன்னீர் இருந்தது, அதனால நான் சேர்த்திக்க போகிறேன். உங்ககிட்ட இதை இல்லைன்னா அதை விட்டுடலாம். ஜஸ்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி கூட இந்த சாண்ட்விச் பேட்டிஸை நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் கொஞ்சம் பன்னீரை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி வச்சாலும் பன்னீர் ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கு பெட்டர் இந்த மாதிரி ஏர்டைட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தெரியுது. நீங்கள்லாம் எப்படி பன்னீர் ஸ்டோர் பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பன்னீரை கொஞ்சம் சேர்த்தியே நான் க்ரம்பிள் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இதை வச்சு ஹெல்த்தியான ஒரு மேயோ நம்ம பண்ண போகிறோம், வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முந்திரி பருப்பு ஒரு பத்தை ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுட்டேன் தண்ணியில். அண்ட் பன்னீரையும் கொஞ்சம் சேர்த்து துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ வெஜிடபிள்ஸ் ஃபில்லிங்ஸ்க்காக கேரட் ஒன்று இருந்தது என்கிட்ட, அதனால கேரட்டையும் கொஞ்சம் துருவி போட்டுக்க போகிறேன். நம்ம இப்போ பேட்டி பண்ணுறதுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேட்டிஸ் பண்ணிட வேண்டியதான். சக்கரவள்ளி கிழங்கு, கார்னு, பன்னீர், கேரட் இதெல்லாம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறது. வெஜிடபிள்ஸை ப்ரியராக பாயில் பண்ண வேண்டியதெல்லாம் பாயில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அண்ட் துருவுறதெல்லாம் துருவியும் வச்சாச்சு. அடுத்தது நம்ம பேட்டிஸ் பண்ணி அதுக்கு மேலே கோட் பண்ணுறதுக்கான பிரெட் க்ரம்ஸை ரெடி பண்ணிடலான் இருக்கேன். என்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லை, சரி ரெண்டு பிரெட் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும், பிரெட் க்ரம்ஸ் இதுக்குன்னு தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. அண்ட் அடுத்தது இந்த பேட்டிஸை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சாஸ் கொடுப்பாங்க இல்லையா, நல்லா ஒரு க்ரீமியாக ஒரு சாஸ், அந்த மயோனைஸ் சாஸ், அதை வந்து நம்ம வீட்லேயே பண்ண போகிறோம். அதுக்கு பன்னீர், முந்திரி பருப்பு, கொஞ்சம் மிளகாய் தூள் அண்ட் பால் கலந்து நம்ம இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கார்லிக் ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு திக்காவோ லூஸாவோ நீங்கள் பால் கலந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பேட்டிஸ் ரெடி பண்ணுறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, பன்னீர் அண்ட் இந்த கார்ன் இது எல்லாத்தையும் போட்டு வேணுங்கிற மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கறி மசாலா தூள் மட்டும் போட்டுட்டேன். நம்ம இந்தியன் டச்சில் தான் நான் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த மிக்ஸ் ஹர்ப்ஸ் கூட வேணும்னா போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு அந்த ஒரு ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்குது இப்போல்லாம். ஸோ இது எல்லாத்தையும் தே சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு அதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக உருண்டையாக ஃபஸ்ட்டு எவ்வளோ பீசஸ் வேணுமோ அவ்வளோ வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது நீங்கள் அது கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அது கூட இன்னும் கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸை கலந்து பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காயிடும் அந்த பேட்டிஸு. இப்போ அதை நல்லா பெரிய பெரிய பால்ஸாக பிடிச்சிக்கணும். சின்ன சின்னதாக பிடிச்சா பார்த்தா ரொம்ப குட்டியாக இருக்கும். நம்ம பன்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த பர்கர் ஃபீல் வராது, கடையில் கிடைக்கிற ஃபீல் வராது. ஸோ நான் இப்போ எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணி அதை வடை மாதிரி நல்லா இந்த பேட்டிஸ் மாதிரி ரவுண்டாக தட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோ இல்லை மைதாவோ இல்லை கோதுமை மாவோ எதுலேயோ கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி கலந்து ஒரு ஸ்லரி மாதிரி பண்ணிக்கணும். இப்போ அதில் அந்த பேட்டிஸை டிப் பண்ணிவிட்டு பிரெட் கம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணிக்கணும். நான் இன்னைக்கு வந்து இதை டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான். ஏன்னா நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் இல்லையா. ஸோ நான் இப்போ என்னோட சிக்ஸ் இன்ச் இந்த கேஸ்ட் அயன் பேனில் தான் இதை வந்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். அது நல்லா ஸ்லோவாக ரோஸ்ட் ஆகிட்டு இருக்க இந்த கேப்பில் நான் இந்த பன்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஜீரோ மைதா பன்ஸ்னு வெளியிலே கிடைக்குது. நான் ஃபஸ்ட்டு இது வந்து வீட்டில் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஒரு நாலு பன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ வந்து ஜீரோ மைதா பன்ஸே நிறைய கிடைக்குது ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீயாக. ஸோ அதையே வாங்கிட்டேன். இந்த நாலு பன் சேர்த்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ்க்குள்ளே இருந்துச்சு. ஸோ பர்கர் பன்ஸை வாங்கி இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி அதை வந்து ஆயிலே இல்லாமல் ஃபஸ்ட்டு கிறிஸ்பியாக டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மயோனிஸ், அதை வந்து ரெண்டு சைடாக அப்ளை பண்ணணும். நான் இன்னைக்கு இந்த பன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த லெட்டஸ் வந்து இந்த லீவ்ஸ் இருக்கு இல்லையா உள்ள பன்ஸ்குள்ளே வைக்கிறது, அதை வந்து நான் ஆர்கானிக்காக ஒரு ஆப்பில் எப்பவும் வாங்குவேன். ஸோ அதில் வாங்கி ரெடி பண்ணிட்டேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதையும் நம்ம இந்த பன்ஸில் ஒவ்வொரு சைடில் வைக்க போகிறோம். ஏன்னா இதுதான் அந்த பர்கருக்கு முக்கியமான அந்த ஃபீலே கொடுக்கும். இது இல்லாமையும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் மோஸ்ட்லி இந்த பர்த்டே பார்ட்டிஸ்க்கெல்லாம் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லெட்டஸ் லீஃப் இல்லாமல் தான் பன்ஸ் தருவாங்க. அண்டு ஒரு சில அந்த பெரிய பெரிய பர்கர்ஸில் மட்டும்தான் அந்த லெட்டஸ் லீஃப் வைப்பாங்க. ஸோ என்கிட்ட இருந்தனால இதையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நம்ம அகைன் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
இந்த லெட்டஸ் லீஃபை வச்சுட்டு மேலே ஒரு சீஸ் ஸ்லைசஸை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் சேர்த்து ஹீட் பண்ணும்போது அந்த மயோனைஸும் சேர்த்து அது நல்லா மெல்ட் ஆகி அவ்வளோ ஒரு சூப்பராக யம்மியாக இருந்தது அந்த பார்க்குறக்கே அந்த லுக்கு. அண்ட் புஜுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. உள்ளே இருக்க பேட்டிஸும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சது. அவன் கண்டுபிடிக்கல உள்ள எல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்குது அப்படிங்கிறத. கடையில் வாங்கல அந்த ஆலு டிக்கி பர்கர் வந்து ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். டபுள் ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. பட் நாம் இது ஷாலோ ஃப்ரை தானே பண்ணோம். ஸோ அதனால் அந்தளவுக்கு கிறிஸ்பினஸ் இல்லை. பட் டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்தது. அதை விடவே இது டேஸ்டியாக இருந்தது. ஏன்னா நம்ம நிறையா அதில் இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால. புஜு ஒரு பர்கர் சாப்பிட்டான். அடுத்தது ஒன்று வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒன்று பார்சல் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நாம் வந்து இந்த பர்கரெல்லாம் சாப்பிட்டு இந்த பன்னையும் சாப்பிட்டோன்னா, அதுவும் ஈவினிங் டைமில் பசியே எடுக்காதப்ப சாப்பிட்டோன்னா ஃபுல் வெயிட் போட்டுரும். ஸோ அதனால் நான் நேற்று வந்து சோயா கட்லெட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த டிக்கீஸை லெட்டஸ் லீஃப்ல போட்டு அதை தான் என்னோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் சாப்பிட்டேன். இந்த சோயா டிக்கீஸ் ரெசிபி வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மயோனைஸ், இந்த lettuce leaves and soya tikkis அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஷார்ட் லிங்க் இருந்ததுன்னா நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். எனக்கு ஒரு ஏழு எட்டு பர்கர் பேட்டிஸ் வந்தது. அது எல்லாத்தையும் நான் ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டேன். அது எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே தீந்துரும். எப்பாவது இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கிறது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா கோலம், என்னோட அடுத்த நாள் செகண்ட் டே கோலமே பாருங்கள் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. நீங்களும் புதுசாக இப்போ என்ன கற்றுட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.